கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்
அமைச்சிருக்காங்க. வெறும் பேருந்து நிலையம் மட்டும் அமைக்க கூடாது, அதுல வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் இருக்கணும் கருத்துல கொண்டுதான் கவர்மெண்ட் ஒண்ணு ஒண்ணு அந்த பேருந்து நிலையத்துல இருக்கிற வசதிகளை வந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சிட்டாரு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துல என்னென்ன வசதிகள் இருக்கு இப்படியான விஷயங்களை வந்து பார்க்கலாம். அதாவது 6,40,000 சதுர அடியில தரைத்தளம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. முதல் தளத்துல வந்து பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. அடித்தளத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஒரு 260 கார்கள் வந்து நிற்க பார்க் செய்யக்கூடிய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 568 டூ வீலர்ஸ் நிற்கக்கூடிய பார்க்கிங் வசதியும் வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம பயணிகளோட உடைமைகளை எடுத்து செல்றதுக்கான மின் வாகனம், இந்த கைவண்டி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான வசதிகள் வந்து இதுல இருக்கு. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளே வந்து இந்த கழிப்பறையை தான் சொல்லணும். ஆண் பெண் கழிப்பறைகள் இல்லாம திருநங்கைக்குன்னு ஒரு தனியா ஒரு கழிப்பறையை வந்து கட்டி கொடுத்திருக்காங்க. சுமார் ஒரு 400 கோடி ரூபாய் மதிப்புல பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
கிளாம்பாக்கம்